இன்றைய மன்னா சங்கீதம் 40:17 வசனம். நேற்றைய தியானத்தின் தொடர்ச்சி, அதே வசனத்தின் இரண்டாவது பகுதி இன்னைக்கு தியானிக்க இருக்கிறோம். முழு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாயிருக்கிறார். தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாயிருக்கிறீர், என் தேவனே தாமதியாதேயும். இந்த வசனத்தின் இரண்டாவது பகுதி சொல்கிறது, தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாய் இருக்கிறீர், என் தேவனே தாமதியாதேயும். நேற்றைய தினத்துல பார்த்தோம், தாவீது கர்த்தரை நோக்கி சொல்லுகிறார், கர்த்தர் என் மேல் நினைவாயிருக்கிறார். கர்த்தரை குறித்து தாவீதுக்கு சில அபிப்பிராயங்கள் இருந்தது. அவர் என் மேல் நினைவாயிருக்கிறவர். இன்றைய வசனத்துல சொல்லப்பட்டிருக்க, அவர் என் துணையும் என்னை விடுவிக்கிறமானவர். நினைவாயிருக்கிறவர் மாத்திரமல்ல, எனக்கு துணை செய்கிறவர். எனக்கு துணை செய்கிறவர் மாத்திரமல்ல, என்னை விடுவிக்கிறவர். கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு துணையும் விடுவிக்கிறவருமாய் இருக்கிறார். தாவீதுக்கு எப்படி ஒரு விடுதலையின் தேவனாய் இருந்தாரோ, தாவீதுக்கு எப்படி துணை செய்கிறவராய் இருந்தாரோ, அதே போல உங்களுக்கு துணை செய்கிறவராய் இருக்கிறார். ஆகவேதான் தாவீது கர்த்தரை நோக்கி என் தேவனே தாமதியாதேயும் என்று தைரியமாக அவர் ஜெபிக்கிறார். நீங்களும் ஆண்டவர்கிட்ட அப்படி ஜெபிக்கலாம், தேவனே தாமதியாதேயும். ஒருவேளை ஏதோ சில தாமதங்களின் ஊடாய் கர்த்தர் உங்களை நடத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் அவர் உங்களுக்கு துணை செய்கிறவராய் இருக்கிறபடினால் அவரை நோக்கி நீங்க சொல்லலாம், தாமதியாதேயும், தீவிரமாக எனக்கு ஒரு பதிலை தாரும், துரிதமாக எனக்கு ஒரு பதிலை தாரும். அவர் உங்களுடைய நல்ல தகப்பன், துணை செய்கிற தகப்பன், விடுவிக்கிற தகப்பன். அவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு துணை செய்கிறவரும் எங்களை விடுவிக்கிறவருமாய் இருக்கிறதுக்காக நன்றி. ஆகவே நாங்களும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம், தேவனே தாமதியாதேயும். நன்மைகளை செய்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மைகளை செய்வீராக, அற்புதங்களை செய்வீராக, அதிசயங்களை காண பண்ணுவீராக. இந்த நாள் நன்மையை கொண்டு வருகிற நாளாய் இருக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய போகிற நன்றி. ஆசீர்வதியும், வழி நடத்தும், பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும், நன்மையினால் திருப்தியாக்கும், வழி நடத்துவீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.